போடு போடு.
இங்க இங்க பாரு ராஜே, காய மாட்டேன்னு பஞ்சு வச்சு அந்த துணியால ஒரு சுத்தி சுத்தி யாத்திரை அறுபத்தெட்டாவது
எங்க இருந்து?
தெரியும் தெரியும் தெரியும்.
யாத்திரை இந்த மாதிரி நிறையா பல
இப்படியா?
ஆ
வருஷமா போயின்னு.
இங்க இருந்தா
ஆ அங்கேருந்து போடணும். ஒன்றும் ஞாபகம் வச்சுக்க தெரியல.
முப்பது கிலோமீட்டர் அடிவாரம் அப்படி போயிட்டு நூற்றி முப்பது வருஷம் முடிக்கணும்.
நான் சொல்றேன்.
சரி சரி.
மேலே அப்படியே பொறுமையாக ஏறிட்டோம்.
அதான் தப்பு எனக்கு என்ன சொல்லி
ஏறிட்டு அப்படியே சிறப்பு தரிசனம் மாதிரி ராஜே, இருபது ரூபா டவுனில் தான் போனோம்.
நான் பேசின ஒன்று
அடைக்கலை, நிற்க வைக்கல, எதுவுமே பண்ணல. நேராக சாமி தரிசனம் பார்த்து விட்டாங்க. ஏன்னா கூட்டம் வர வர யாரும் உட்காரலாம் வைக்கல, காலி பண்ணிக்கிட்டே இருக்கிறான்.
ஏன் அப்படி போடுற?
விஐபிக்காகலாம் நிற்கணும் கூட தெரியுமா? அதெல்லாம் கிடையாது.
அவங்க அப்படிதான் போட்டாங்க.
விஐபி வராங்கன்னு சொல்லிட்டு நம்மளாம் உட்கார அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ஓஹோ.
ஏன்னா லட்சக்கணக்கில் மக்கள் போய்க்கினே இருக்குது. பழனியோட எல்லா ரோட்லையும் அவ்வளோ குடு குடுன்னு மக்கள் வந்து நேக்குது. ஏற ஏற என்ன பண்ணுறான், உள்ள விட்டுக்கினே இருக்கிறான். ஃப்ரீயில் போனாலும் சரன்னு வந்துடலாம் போல இருக்குது. இருபது டோக்கனில் போனாலும் இப்போ இரநூறு டோக்கனில் எவனுமே போகல. ஏன்னா இதே தான் சர சரன்னு போகுதுல்ல, எல்லா வழியும் திறந்து விட்றான். உள்ள போ, அப்படியே நேராக போனால் அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் நேராக சாமி பார்த்துட்டு வந்துட்டாங்க. தரிசனம் பண்ணிட்டு வந்தார். ட்ரெயினில் இறங்கும்போது வந்துடலான்னு பார்த்தா அங்கே செம்ம கூட்டம் போகுது. திரும்ப நான் நடந்து நடந்து தான் போகணும். அப்படியே பொறுமையாக இறங்கி வந்தோம். பரவாயில்ல, இந்த வருஷம் போனால் நல்லா இருக்கும். சாமி.
இப்படிதானே?
அதானே பண்ணணும் சுத்தமாக.
இங்க இருந்தானே வரும்.
ஆஹா.
இங்க இருந்தா
இப்போதான் போயினுக்கிறான் ரோட்டில். படிச்சுட்டான், வேலைக்கு போயினுக்கிறான், ஏதோ குடும்பம்.
எனக்கே தெரியல.
யாராவது வந்திருக்காங்களா?
சரி, ஃபஸ்ட்டு கலர் அடி, அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
அவங்க கூட்டம் இப்பதான் சேர்றது. என்ன ராஜா
இதை கலத்துல அடிச்சிடவா?
ஆ
கலர் அடிச்சாங்க.
கலர் எது வேணாலும் கொடு பார்ப்போம்.
நீயே சொல்லு. அதான் கரெக்டா சொல்ல.
இருக்கிறாரு.
கலர் எல்லாம் எடுத்து வை.
சும்மா நிம்மதின்னு உனக்கு அப்பதான் தெரியும் மழை வரும்போது.
லைவ்ல யாராவது வந்திருக்காங்களா?
அந்த இலைக்கெல்லாம் க்ரீன் அடிச்சிரு.
ஆமா, எனக்கு கிரீன் தான் அவங்களும் அடிச்சாங்க.
உள்ள வந்து பிங்க்கு கொடுத்துரு. அது லைட் பிங்க்கு.
மழை வர வரைக்கும் உனக்கு தெரியாது.
இதோ இருக்கு. உள் வெள்ளை தான் இருக்கு.
நீ முதல்ல லைட் பிங்க் உள்ள கூட, அப்பதான் நல்லா டார்க்காக தெரியும்.
லைட் பிங்க், அதோ இந்த பிங்க் தானே சொல்றேன்.
ஆ இதை விட லைட்டாக இருக்காது.
இதோ
மொபைல்
ஆ அதான் நடுவில் உள்ள அந்த சக்கரத்துக்குள்ள.
அது எங்க கொடுக்கணும்?
ஏற்காடா
அந்த பூக்கா?
ஆ
நம்ம ஊர்லயே கூலூருக்கு மூணாயிரம் ரூபாய் ஏன் கூலூர் போகாம
அது பூவா? சக்கரம் இல்லையா?
இதோ இதுக்குள்ளையா?
ஸ்டார் ஸ்டார் ஸ்டார்
ஸ்டாரா?
ஒரு பாதி நாள் கழிச்சு போ.
ஃபுல்லாக உள்ள ஸ்டார் ஃபுல்லாகவும் கொடுத்துரு ஃபுல்லாக.
தேவையில்ல, இப்ப எண்ணுலயே பாரு, பட்டையை கிளம்புலன்னு பாரு.
என்னடி லைவுக்கு யாருமே வரல, ஒரு ஜீவராசி கூட வர மாட்டுது.
போகலாம் இந்த வருஷம் நான் ரெண்டு வருஷம் போகல. இந்த வருஷம் கொஞ்சம் நடந்து கிடந்து உடம்பு கொஞ்சம் சரி பண்ணிட்டு போகலான்னு இருக்கிறேன். ஆ எங்கே போ?
அம்மா பின்ன பவுக்கு
ஒரு மணி நேரம்.
லைவ் போடுறியா? வராங்களா?
எது நாலு பொங்கு அந்த மாதிரி பயந்துக்குன்னு விட்டேன். கிட்னியில் கல் இருந்ததா, ஏ அந்த வலி இருந்தது, மாத்திரை கத்திரை போட்டுன்னு இருந்தேன். ஏறும்போது ஏதோ ஒன்று அடிச்சுக்கின்னு குடிச்சுன்னா என்னடா பண்ணுறது அங்கே வந்து ஸ்கேனிங் ஆ அது மாத்திரை போட்டால் டானி குடிச்சிங்கன்னா தான் அது அப்படியே இல்லை, அப்படியே திரும்ப நான் செக்லாம் பண்ணல, வலி இல்லைன்னு கம்முன்னு விட்டேன்.
தண்ணி.
அது என்னன்னா தண்ணி அதிகம் குடிக்காம விட்டேன் சொல்கிறோம்ல, குளிர்னால அது தண்ணி அதிகம் குடிக்கல.
அம்மா அப்புறமா லாஸ்ட்டாக கோலமா வச்சு போட்டுறமாம்மா.
நமக்கு அது டென்ஷன் இருந்தாலே அதெல்லாம் வரும். ஓகேவா? அதெல்லாம் அப்புறம் ஒரு நாட்டு மருந்து ஒருத்தர்கிட்ட ஐநூறுரூவாய்க்கு ஒரு டிராப்ஸு, அது சார் ஒருத்தர் வாங்கி போட்டால் திரும்ப வரல. அவர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணி திருப்பராண்டியில் வாங்கி கொடுத்தாரு. அதெல்லாம் அப்படி வச்சுட்டு போட்டு குடித்தேன். அப்புறம் நிறையா கஷாயம் கிஷாயம் வச்சு குடிச்சிருந்தேன்.
லைவ்ல யாருமே வரல.
இந்த மாட்டுக்கு
விட்டுரு.
ம்
கட்டினாங்கல்ல இந்த பொங்கல் கட்டுவாங்க பூன்னு சொல்லிட்டு, அது பேர் சிறுபீளை
பொடி
சரி வீடியோ எடு. என்ன
கூழாம்பூன்னுவாங்க.
ஒன்றா எடுக்க முடியும்.
எங்கள் தோட்டத்திலே போட்டு வளர்த்து கிடக்குது. அதான் காய கஷாயம் வச்சு குடிக்கணும் செம்மையா. கல் கிட்னியில் இருக்கிற அட்டாச்சு எல்லாத்துக்குமே அது நல்ல
உள்ளேயும் அடிக்குமாம்மா?
ட்ரைபேட் ஸ்டாண்ட் இருந்ததுன்னா வச்சுட்டு கம்முன்னு உட்காந்து கிடக்கலாம்.
மருந்து. அது பீன்ஸு அதெல்லாம் வந்து சிறுநீர் பெருக்கி அதிகமாக சிறுநீரை உற்ப உற்பத்தி பண்ணும்போது என்ன ஆகுனா அதெல்லாம் அடிச்சுட்டு வந்துடும். அதை விட என்னன்னா லெமன், அதாவது உள்ள உருவாகக்கூடிய
ஆமாம், அங்கே உட்காந்துட்டு உங்கள் அப்பா ஒரு
எங்கம்மா அடிக்கணும்?
கல் வந்து
இப்போ வரேன்.
உபதேசம்
ஆ இதுக்குள்ளே போடவா?
ஆ
இதுக்குள்ள
கரைக்கக்கூடியது சிட்ரிக் ஆசிட். எதில் இருக்குதுன்னா
அடிச்சுட்டு அந்த பூ வந்து ஒயிட்டால இது பண்ணி போட்டுரு.
ஆரஞ்சு பழம், லெமனு, இதில்
ஃபுல்லாக அப்படி இப்படி அடிப்பப்பா.
எடுக்கிறியா?
இப்படி இப்படி எடுத்து இப்படி இப்படி தூவணும் அப்படி.
அதோட பழக்கம்லாம் அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா வராது.
ஆ புரியுதா? நாலு விரலையும் எடுத்து அப்படி தூவணும். ஆ எங்கே பார்த்தாலும்
ஏன்னா தக்காளியில் இருக்கிறது ஆசிட்டிக் ஆசிட். ஓகேவா? அதனால கிட்னி உப்பு கழுவுறவங்க தக்காளி அதிகம் சாப்பிடாதுன்னு. ஆனால்
ஒரே இடத்துல அடிக்கக்கூடாது, இப்படி தூவணும். தூவி தூவி விடணும் பாப்பா.
அது ரொம்ப நல்ல பொருள்.
உனக்கு தெரிய மாட்டேங்குது.
இதுக்காக அதெல்லாம் ஒதுக்கலாம் கூடாது.
வைக்க.
அதே இல்லை, டெய்லி நான் குடிச்சு வரேன்.
ஐயோ கொடுமை கொடுமைனா.
அதனால
ஆமாம், உனக்கு கற்றுக் கொடுக்கறதுக்குள்ள நான் விடணும்.
உதவி
ஓ இதுக்குள்ள ஒயிட்டா?
ம்
எப்படியா? ஓகே ஓகே. அந்த பூ மேலே படக்கூடாது.
ஒன்றும் கிடையாது. நீ சாமி சாப்பிட்டியா அப்புறமா ஒரு நாளைக்கு இல்லை சாயந்தரம் ஒரு லெமன் டேஸ்ட், அவ்வளோதான்.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சா? ஒரு செகண்டில் முடிச்சிடணும்.
நான் லெமன் டீ குடிக்க மாட்டேன்.
இப்போ பச்சை
டிக்காசன் வச்சே பத்து ரூபா விற்கிறான்.
க்ரீன் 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 இருக்கா?
இனிமே நீ வராதம்மா, நானே போட்டுறேன்.
ஒரு பாஞ்சு ரூபான்றான்.
க்ரீன்
என்னங்கடா ஒரு கணக்கு சுத்தமாக
புரியுதா?
அதே மாதிரி தூவி
செலவுக்கே ஆகலை.
நீ அடிக்கணும்னா பத்து மணி நேரம் ஆகிடும்.
ஆனால் இதுக்காகவே நம்ம என்ன பண்ணுறது, நைட்டு ஒரு லெமன் டீ குடிக்கிறது.
அப்புறம்
எங்க போனாலும் பாஞ்சு ரூபா தான்.
ஒருத்தவங்க கூட வரலடி.
இப்போ கூட ஒன்றும் கிடையாது. ஃபங்க்ஷன் விழுப்புரத்தில் போயிட்டு எங்கள் தேவாமுக்கா தாண்டி சொம்புங்கடி மன்றத்தில் சாப்பிட்டு வந்து அந்த இதில் சீர்வாரியில் ராகம் இது ராகம்பேட்டைன்ற பாரு, அந்த காலேஜ் ரோடுல மில்கி பேக்ஸில் ஒரு லெமன் டீ குடிச்சு தான் வந்தேன்.
செட்டிங்ஸ்.
வராம தான் தாத்தா இது இது போய்
நல்லாவே அடிக்கல நீனு.
ஆ, நான் அதுதான் எப்படியும் அடிக்கிறேன்.
உனக்கு இருக்குதுடா அது.
லாஸ்ட்டு அங்க ஆரஞ்சு கலர்ல அவுட் அடிச்சாங்கம்மா.
நான் வந்து எங்க பாரு கடலூருக்கு
பெருசா இருந்தது அழகா.
ஆ.
சத்யராஜ் கடலூர் தான் போய் ட்ரைன் பண்ணி வச்சிருந்தான். இல்லைலாம் நான் வந்ததா வரலாம்லாம் பார்க்கல. எனக்கு வந்து எட்டரை எம்எம் என்னமோ சொன்னார்.
அவ்வளோதான், அது அப்படியே டார்க் ஆயிரும்.
சைஸ் பெருசானா ஆப்ரேஷன் பண்ணிடலாமான்னாரா?
தண்ணி தானே, அதனால தான்.
சார் மருந்து கொடுங்க சார். டானிக்லாம் எழுதி கொடுத்தாரு. சத்யராஜன் உன்னை கடலூர் இதுக்கும் தனி ஹாஸ்பிட்டல் எழுதி வரல. அப்புறம் டானிக் எழுதி கொடுத்தாரு. வலி வரும்போது மட்டும் போடுனாரு. வலி வரும்போது மாத்திரை போட்டேன். கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தேன் ஒரு ஒரு பாஞ்சு நாள். வலிலாம் அப்படி இல்லாமல் ஆச்சு. அது இல்லாமல் அந்த நாட்டு மருந்து வாங்கினேன் பாரு, அதை வாங்கி கொஞ்சம் குடிக்க ஆரம்பித்தேன். அது இல்லாமல் கஷாயம் போட்டு டெய்லியும் காலைல ஒன்று சாயந்தரம் ஒன்று கஷாயம் கிஷாயம் போட்டு அடிச்சுங்க. ஏதாவது பண்ண சொன்னாங்க. எங்கள் கடலூர் அங்கே சொன்னார். அவருக்கெல்லாம் பதினாலு எம்எம் தான். அவரு ஏ தம்மில் ரெண்டு நாள் ஏற்றி ஏற்றி வச்சுக்கிறாரு.
யாராவது வந்திருக்காங்களா? யாராவது வந்திருக்காங்களா?
விட்டுங்க வலியோட வந்துங்க ரத்தத்தோட சேர்த்து.
ம்.
நான் அந்த மாதிரிலாம் பண்ணலை. அவ்வளோலாம் தம்மெல்லாம் ஏற்றலை. அதெல்லாம் பொறுமையாக வந்துருக்கோம். வரேன்னு சொல்லிட்டு எங்கள் நடுவில் வந்து நின்று அடிச்சு குப்பையில் கொட்டுற போது ராஜு ராஜு
ஆனா பாப்பா, இப்படி வச்சு நம்ம இப்படி பண்ணிட்டோம்னு வச்சுக்கேன், நல்லா தெரியுது பாப்பா. ட்ரைபேட் ஸ்டாண்டு நம்ம போடுறது எல்லாமே கவர் ஆகுது. பெருசாக போட்டாலுமே எவ்வளோ பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம் போல.
அவனுக்கு கை வலிக்குதுன்னா விட்டுருமா.
ஹலோ, வாங்க, welcome.
வந்திருக்காங்களா?
ஒரே ஒரு நபர் வந்திருக்கிறார்கள். சாமி வரும் இப்போ ஊர்வலம், அதனால கோலம் போடுறோம். அவங்களும் போயிட்டாங்க. நான் பேசுனதும் ஓடிட்டாங்க போல இருக்கு. ஒரு நிமிஷம் நின்றுட்டு இருந்தாங்க.
அப்படி இல்லை ராஜு, அது எதை தெரியுமா? கிட்னிக்குன்னா நான் சொன்னது சிறுப்பையில் நெருஞ்சி, ஓகேவா? சிறுப்பையில் நெருஞ்சி இது ரெண்டு தான் சிக்கன் தானா மெயின் மூலிகை. ஓகேவா?
நீ அங்க இட்லி கொண்டா.
முள்ளங்கி தான் எனக்கு கேட்டது.
நான் வரேன்.
ஆ, அது இல்லாம இது இப்பதான் ஞாபகம் வந்தது, வாழைத்தண்டு இருக்குல்ல, அது என்ன பண்ணா அது சாறு எடுக்கிறதுக்கு மிக்சியில முதல்ல இடிச்சு
நான் வரேன். நீ இட்லி கொண்டா நான் வரேன்.
இது ஏதோ ஸ்டிக்கர் கொடுத்தாங்க தங்கச்சி.
புழிஞ்சு நல்லா இருக்குதுப்பா டேஸ்டா.
If you add flavour.
ஆ, எங்க அம்மா அப்படித்தான் இருந்தாங்க. ஆமா, நம்ம வீட்டில் பாம்பு வருது, அதை வேற எதுக்கு நான் இடிச்சே நக்கிட்டே இருந்தேன்னு வாங்கி அந்த நக்கிட்டு காலைல உட்காந்து எழுந்த உடனே போய் நொசுக்கிறது, நொசுக்கி புழிஞ்சு அரை டம்ளர் எடுத்தா குடிச்சா சூப்பராக இருக்குது.
தண்ணி தூங்க.
ம்,
தூங்கலையா?
நல்லா இருந்தது. அதெல்லாம் செஞ்சேன்.
வெறும் வெள்ளை மட்டும் இருக்கு. நம்மளால முடியாது தண்ணி அடிக்க. அதெல்லாம் நான் கணக்கு.
எழுந்து ஓடினே இருக்குது. போனா தான் தெரியுது அதுக்காக அவன் ஒட்டிய போட்டான்னு ஏழு மணி தான் முடிச்சுக்குது வரமாட்டான்.
அதுதான் ஒரு நோக்கி போட்டுதான்.
போன இன்னும் எதுவும் தெரியல. இதுதான் கண்ட நேரத்தெல்லாம் தண்ணி ஏற்றினே இருக்குது. ரெண்டா வந்தா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு லிட்டர் குடிச்சுக்குவான் தண்ணி. சொன்ன பேரு தான் வரது.
ஓ பணம் செடிக்கு வெளியே வெளியே.
ஒரு சில வாரத்தில் வரதான் வேஸ்ட். மழை தான் என்ன ஒரு துண்டு அங்கே எடுத்து வச்சுக்கணும். மத்தியானம் வாங்க முடியாது. நீ வகுப்பு ஃபுல்லாக சாப்பிட்டாதான் அந்த மாதிரி சாப்பிட்டு நீ பட்டுங்க.
உள்ள
அது நவுந்து நம்ம தரல பார்க்கக்குள்ள வலிக்குமான்னு தெரியல வயிற்றுக்கு.
ஆமா ஆமா, நீ திரும்பும்போது அது என்ன பண்ணும், அது லைட்டாக அப்படியே திறந்து வந்தா அதில் உரசும்ல, உனக்கு அது குத்தும் ஷார்ப்பா.
ம் ம் அப்போதான் வச்சுக்கணும். ஒரு ஒரு குதிக்கிறதுக்கு ஒரு இன்பவாது ஒரு இன்பவாது
என்னடி இது டெலிட்டே ஆக மாட்டேது.
அது லைவா?
நானே அதிகம்.
சாமி என்ன திவ்யாக்கெல்லாம் ஃபர்ஸ்ட்
கையில் நிறைய கொடுப்பான்
எல்லா
அப்படி இல்லடா, டானிக் கேட்டாலே அவன் கொடுப்பான்.
எத்தனை அவங்க போட்டு நீ பார்த்ததே இல்லையா?
அது வந்து ஒன்றும் கிடையாது. இந்த லெமன்ல இருக்குல்ல அந்த ஆசிட் அதோடைய ஃபார்முலா தான் அது. நீ அதனால நான் சொல்ற மாதிரி செய். நானும் அதனால வாங்கி ஏன் குடிக்கலன்னா அப்பப்போ ஏதாவது ஜூஸ் குடிச்சிக்கலாம். எதுக்கு நம்ம போய் மருந்து வாங்கி குடிக்கணும்? ஒரு லெமன் போட்டு குடிச்சிட்டு போ, வேலை முடிஞ்சு போகுது.
என்ன?
ஏதாவது ஒரு சிக்கன் கிக்கன் சாப்பிட்றேன்னா லெமன் புழிஞ்சு விட்டுறது.
போயிடுச்சு ஒரு வழியா.
அதில் அது ரெண்டு விதமாக ஒன்று வந்து ஆக்சிலேட் சொல்லக்கூடியது, இன்னொன்று வந்து புரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் சிலருக்கு வரும்.
என்ன திவ்யா பொறுமையா ஸ்டார்ட் பண்றேன்?
புரோட்டீன் அதிகமாக உணவு மூலமாக வரும்.
பொறுமையா ஸ்டார்ட்.
ஆ, சாமி கிளம்பிடுச்சு.
ஆ, எப்போ கிளம்பிச்சா? பாரா, இன்னும் கொஞ்சம் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்திருக்கலாம்ல. ஆ
ஆயா, அது இப்பதான் நாலாவது வீட்டுக்கே போச்சு. அங்க இருக்குது. நாங்க எப்ப வந்தோம் தெரியுமா? அம்மா.
முடிஞ்சிச்சா? அவுட்லைன் கொடுத்துரு.
அதான் ஒயிட். ஃபாஸ்டா விடணும் அவுட்ல எங்களால ஃபாஸ்டா விடணும்.
பொறுமையாக கொடு. அதுதான் அவுட்லைன் தான் நல்லா எடுப்பாக தெரியும். ம் ம்.
அழவால் அழகா.
ம்.
ஐயோ, கீழே வேற. ஆ.
அதெல்லாம் கவர் ஆகாது. ஃபர்ஸ்ட் ஸ்டாரை முடி பாப்பா.
ஆ.
ஆமா.
போட்டே முடிக்கும் போது
ஐயோ.
இதோட பெரிய.